வணக்கம். அதிமுகனுடைய தலைமையை மாற்ற துடிக்கும் முக்கிய சீனியர்கள், அதிமுகனுடைய முக்கிய சீனியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவாக தற்போது எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய பொதுச் செயலாளராகவும் தலைமையில் இருக்கிறார். இதை வந்து அதிமுகவில் முக்கிய சீனியர்கள் மத்தியில் மிகப்பெரிய குழப்பமும் மிகப்பெரிய சண்டையும் மோதலும் நாளுக்கு நாள் வெடித்து கொண்டிருக்கிறது. தலைமையை மாற்றினா தான் வேலைக்கு ஆகுங்க. இன்னைக்கு வந்து பாஜக கூட்டணியில் பெரும்பாலும் அதிமுக கூட்டணி வைக்கக்கூடிய சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியும் அதற்குண்டான காய் நகர்த்தலை ஆரம்பித்திருக்கிறார். வேற வழியே இல்லை, நம்ம பாஜகவுடன் கூட்டணி வைத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ள இறங்கி வரக்கூடிய ஒரு சூழலும் பார்க்கிறது பார்க்க முடிகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை அவரே விருப்பப்பட்டு பாஜகவுடன் கூட்டணி வைக்க முயற்சி செய்யலான்னு வந்தாரா அப்படின்னா கிடையாது. அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் எஸ்பி வேலுமணி, தங்கமணி, Sengottaiyan உட்பட பல சீனியர்கள் கொடுத்த நெருக்கடி, கொடுத்த அழுத்தம், வேறு வாய்ப்பே இல்லை. நாங்கள் வந்து மீண்டும் பழையபடி பொறுப்பில் இருக்கணும், அதிகாரத்தில் இருக்கணும், அமைச்சர்களாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் தலைமையில் இது வந்து மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. பல தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் நம்ம வெற்றி பெறாமல் தோல்வி அடைந்தால் நாங்கள் கடந்து வந்த பாதைகள் மிகப்பெரிய கரும்புள்ளியாக மாறிவிடும். எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் அவர் அந்த அமைச்சர் அந்த அரசாங்கத்தில் நாங்கள் வந்து எம்எல்ஏக்களாக அமைச்சர்களாக இருந்தோம். கடந்த காலத்தில் கூட நாங்கள் அமைச்சராக தொடர்ந்தோம். இப்படி இருக்கிற சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக மிகப்பெரிய வாய்ப்பு இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுன்னு கருத்து கணிப்புகள் வருகிறது. இந்த சூழலில் நம்ம மீண்டும் அப்படி ஒரு தோல்வி அடைந்தால் எங்களுக்கு மிகப்பெரிய கேள்விங்கிறதுனால அதிமுக இருக்கக்கூடிய சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு கடுமையான நெருக்கடிக்கு மேல் நெருக்கடி கொடுத்து பாஜக கூட்டணியில் வைத்தே ஆக வேண்டும், இல்லைன்னா நாங்கள் வந்து தலைமையை மாற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கும், வேறு மாதிரியான நடவடிக்கை எடுக்கக்கூடிய சூழலாக இருக்குன்ற ஒரு அழுத்தம் கொடுத்ததுனால ஒரு வகையில் சரி ஓகேங்க, நமக்கு தலைமை தான் முக்கியம், கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவி தான் முக்கியம், உங்களுக்கு என்ன இப்போ பாஜக கூட்டணி வரணும் அவ்வளோதானே, சரி இன்னும் ஒரு அஞ்சு மாதம் போகட்டும், நம்ம ஜூன் ஜூலையில் நம்ம அறிவிக்கலாம், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சைலண்டாக நகர்றார். அந்த நேரத்தில் வேறு மாதிரியான பதிலை சொல்லிவிடுவாருங்கிறதுனால தான் தொடர்ந்து Sengottaiyan வந்து எடப்பாடி பழனிசாமி மீது எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். கடந்த காலங்களில் இது போன்று பல தேர்தல்களில் நம்ம தோல்வி அடைந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தோல்வி அடைந்தால் மிகப்பெரிய கேள்வியாக போய்விடுங்கிறதுனால அதிமுக இருக்கக்கூடிய சீனியர் மத்தியில் பெரிய அழுத்தம் இருக்கிறதுனால பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்குள்ளே இறங்கி இருக்கிறாங்க. குறிப்பாக அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை வந்து சந்திப்பதற்கும் இருவரும் சந்திப்பதற்குண்டான ஒரு நேரத்தையும் ஒரு காலத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு எதிர்பார்ப்பு, சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னும் ஓரிரு வாரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்பட்டால் சமரசமான ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகளாகத்தான் இருக்கும். அது வந்து ஓ பன்னீர்செல்வமோ சசிகலாவோ டிடிவி தினகரனோ அதிமுகவில் ஒன்றிணைக்காமல் எடப்பாடி பழனிசாமி தனித்து நிற்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் தோல்விதான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயமாக இருக்கிறது. அதனால அண்ணாமலை கிட்ட சமரசமாக போயிடலாம், எடப்பாடி கிட்ட சமரசமாக நம்ம போயிடலான்னு இருதரப்புலையும் எடப்பாடி அண்ணாமலை இருதரப்புலையும் ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு இறங்குவதற்கு இன்னும் ஓரிரு வாரத்தில் இப்படிப்பட்ட ஒரு சூழல் அதிமுக வட்டாரத்தில் பாஜக வட்டாரத்தில் ஏற்படும். அப்படி ஒரு சூழல் ஏற்படுகின்ற பட்சத்தில் இங்கே வந்து யார் முதல்வர் முதலமைச்சர் வேட்பாளர், யார் வந்து கட்சியினுடைய தலைமை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கும். அதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுப்பாரா, அண்ணாமலை விட்டு கொடுப்பாரா? ஏன்னா அண்ணாமலை வந்து பாஜகவுடைய டெல்லி தலைமை என்ன சொல்லுதோ அதை நான் செய்வேன், நான் வந்து பொறுப்புக்கு வரணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற எனக்கு என்ன கிடையாது. கட்சி அடிப்படை தொண்டனாக இருந்து நான் பணியாற்ற தயாராக இருக்கிறேன்னு என அண்ணாமலை வந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய சூழல் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அதிமுகவுடைய பாஜக அதிமுக பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் தமிழகத்தில் ஒரு அதிகமான ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிற வகையில் ஒரு நெருக்கடி ஏற்படுத்துகிற ஒரு டெவலப்மெண்ட் வந்து பாஜக சார்பாக அண்ணாமலை வந்த பிறகு தமிழகத்தில் இருக்குது. அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அண்ணாமலைக்கும் முதல்வர் கனவு வந்து விட்டதோ? அப்படி வந்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கனவு சிக்கலாகுமா? அதனால தான் இருவரும் சந்தித்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அமித்ஷா அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அண்ணாமலையை கண்டித்து நீங்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கலந்து பேசி ஒரு நல்ல முடிவுக்கு நீங்களே வாங்குங்கிற மாதிரியான ஒரு அஜெண்டா அமித்ஷா கொடுக்கக்கூடிய அழுத்தம் அண்ணாமலைக்கு. விரைவில் ஓரிரு வாரத்தில் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஒரு சுமூகமான முடிவு எடுப்பதற்கும் அதிமுக பாஜக கூட்டணி வைப்பதற்கும் ஒரு பெரிய அச்சாரம் போடுகிறார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா எங்களுடைய கருத்தாக கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் நவம்பர் வாக்கில் பாஜக அதிமுக ஏற்கனவே இருக்கக்கூடிய பாமக தேமுதிக தமிழக வெற்றி கழகம், குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் இப்படி ஓரணியில் திரள்வதற்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. திமுகவை பலமான இருக்கக்கூடிய பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்கக்கூடிய அந்த கூட்டணியை வீழ்த்த வேண்டும் அப்படின்னா இவங்க ஓரணியில் இணைய வேண்டிய சூழல் இருக்கிறதுங்கிறதான் அரசியல் பார்வையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான கடுமையான போட்டி நிறைந்த தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்கும். இந்த தேர்தலுக்கு முன்பாக பல்வேறு வியூகங்கள் பல்வேறு பரபரப்புகளுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கும். அக்டோபருக்கு பிறகு கூட்டணி மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, கூட்டணிகள் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையும் சமரசமான ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்ற பொழுது யார் வந்து இந்த கூட்டணியில் முதல்வர் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சண்டையாக வெடிக்கும். இதற்கு ஒரு முட்டுக்கட்டையாக தற்போது Sengottaiyan வந்து தொடர்ந்து போர்க்கொடி தூக்குகிறார். அண்ணா எடப்பாடி பழனிசாமிக்கு Sengottaiyaனுக்கும் தற்போது அதிக அளவில் ஒரு மோதல் முட்டல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எப்படி சமாளித்து கூட்டணி வைக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணுவார், அவருக்கு உண்டான நெருக்கடிகளை எப்படி சமாளிப்பார் அப்படிங்கிறதா மிகப்பெரிய சவாலாக அதிமுகவில் இருக்க பொறுத்து என்று பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.